அனைவருக்கும் வணக்கம். Minnal 24 இணையதளம் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினமும் சோழன் உலக சாதனை புத்தகம் நமக்கு வழங்கி இருக்கின்ற அரும்பெரும் செல்வம், அரும்பெரும் கொடை கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ என்கின்ற 2 வயதும் 10 மாதமும் நிரம்பிய ஒரு குழந்தையாகும். இன்றைய நிகழ்ச்சியில் எம்முடன் நேரடியாக கலந்து கொண்டிருக்கின்றார் அந்த குழந்தை கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ, அவரது அம்மா பிரதீபா கிஷன்ராஜ். இவர்கள் இருவரும் இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்து கொள்கின்றார்கள். இந்த குழந்தை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிப்பதற்கான காரணம் என்ன, இதற்கு துணையாக நின்றவர்கள் யார், இந்த குழந்தையின் ஆற்றல் மிகு செயற்பாடுகள் எவ்வாறுபட்டவை என்பது தொடர்பில் இன்று நாம் கலந்துரையாட இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் குழந்தையிடம் நாங்கள் வினாக்களை எழுப்புவதற்கு முன்பாக அம்மாவிடம் தான் கேட்க வேண்டும். காரணம், உங்களுக்குத்தான் இந்த குழந்தையின் இந்த அரும்பெரும் பொக்கிஷத்தின் செயற்பாடுகள் மீதான ஒரு மதிப்பு அல்லது மரியாதை அல்லது கௌரவம் என்று கூட கூற முடியும். இது உங்களிடம்தான் உள்ளது. எவ்வாறு உங்களது குழந்தை இவ்வாறான ஆற்றலை கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் எவ்வாறு அடையாளம் கண்டீர்கள்?
நான் முதல்ல வந்து 1.5 இயர்ஸ் இருக்கக்கூடிய சில சில ஆக்டிவிட்டிஸை வந்து இனம் கண்டு கொண்டேன். நான் இப்போ சில நான் ஹெட்லைன் வாசித்து முடிக்கக்குள்ளேயே அவள் ஆக்டிவிட்டியை செய்யக்கூடிய மாதிரி ஒரு திறமை ஒன்று இருந்துச்சு. அப்போ ரீசெண்டாக ஒரு மொபைலில் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், டிக்டாக்ல தான் ஒரு சின்ன பாய் ஒரு ஆள் அவங்க அம்மா மகனும் சொல்லிட்டு இருப்பாங்க கேபிட்டல் ஆஃப் கண்ட்ரீஸ். அப்போ என்னட்ட சொன்னால் இதே மாதிரி எனக்கும் சொல்லி கொடுக்குறீங்களான்னு. அப்போ நானும் சரி அம்மான்னுட்டு தான் ஜஸ்ட் ஒரு 10 கண்ட்ரீஸ் தான் ஃபஸ்ட் பேசிக் சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ எனக்கு பின்னாடியே சொல்லித்தாங்க சொல்லித்தாங்க அப்படி ஒரு இது இருந்துச்சு ஆர்வம். அதை நான் புஷ் பண்ணுறதுல அவள் தான் என்ன புஷ் பண்ணுவாள். அப்போ நான் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் தேடி நோட் டவுன் பண்ணி எங்கே போகிறனாலும் இந்த நோட்டை எடுத்துகிட்டே வருவாள். இவன் அம்மா வீட்டை போகிறனாலும் நான் எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே அதாவது முக்கியமாக எடுத்துக்கொள்ளுவாள். அப்போ எடுத்துகிட்டு வந்து அங்கேயும் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க அப்படி இப்படி தான் கிட்டத்தட்ட 2 months கூட ஜேர்னி எங்களோட ஜேர்னி இருந்திருக்காது. அதுக்குள்ளே அந்த சின்ன கேப்லேயே எல்லாம் பாடம் பண்ணிக்கிட்டேன். அப்போ மனப்பாடம் செஞ்சு கொண்டு அது அப்புறம் அவங்களோட அப்பா அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லி காட்டுவா. அப்படி ஒரு திறமை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் பார்த்தேன் இதை நமக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காம அதை கொஞ்சம் வெளிகளுக்கு கொண்டு வரலாம் தானே என்ன எடுத்து அப்போ நான் ஓகே என்ன போட்டு இந்த சோழ சாதனை நிகழ்வுக்கு வந்து அதை தயார்படுத்தி கொண்டேன். அதுக்கு நிறைய எனக்கு முனைவர் நிமலன் அண்ணா நிறைய உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற கதிரவன் இன்பராசா சார் அவங்க மிச்சம் எல்லாமே அவங்களோட டீம் அப்படியே சப்போர்ட்டாக இருந்தாங்க.
அம்மா சொல்லுங்க.
சில சில ஹெல்ப்புகளோடு நான் செஞ்சு கொண்டேன்.
அம்மா சொல்லுங்க.
சொல்லுவோம். சொல்லி காட்டு சொல்கிறேன்.
நீங்க இந்த குழந்தைக்கு உங்களோட அந்த திறமைகளை அடையாளம் கண்டு அவருக்கு இதை பயிற்றுவித்தீங்க. ஆனா ஒரு குழந்தையாக அவள், நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்க சொல்லிட்டீங்க, இந்த பிள்ளை தான் என்ன வந்து புஷ் பண்ணினா, எனது மகள் தான் என்னை புஷ் பண்ணா.
ம்.
குழந்தை ஒரு தாயை புஷ் பண்ணுகின்ற விடயங்கள் வந்து நமது பல விடயங்கள் காணப்படுகின்றது.
ம்.
ஒரு நாங்கள் கடைக்கு போவதாக இருந்தால் கூட ஒரு டொஃபியை கேட்டு அந்த குழந்தை எங்களை கரைச்சல் படுத்தலாம்.
ம்.
அப்படி இருக்கின்ற பொழுது எவ்வாறு உங்களது குழந்தை இவ்வாறான செயற்பாடுகளை இதை சொல்லித்தாங்க என்றும் போது நீங்க எப்படி அவள ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்தது? அதாவது நீங்க ஆரம்பத்திலேயே உங்கள் குழந்தை கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸா இருக்கிறான்றது உங்களுக்கு தெரியுதா? நீங்க இப்ப இவருக்கு 2 வயசும் 10 மாதமும், ஆகவே 2 வயசும் 10 மாதமுமான ஒரு குழந்தை எனக்கு இந்த மாதிரி நான் சொல்லுவேன் என்னும் போது எவ்வாறான ஒரு நம்பிக்கை உங்கள் மீது?
எனக்கு நார்மலாவே ஒரு கான்ஃபிடென்ட் எனக்குள்ள இருந்துச்சு. ஆனா மிஸ்டர் கூட அதுக்கு ஹெல்ப்பா இருந்தாரு. அப்ப நான் சில சில வீடியோஸ எடுத்து அதை வந்து நான் வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் வைக்கக்குள்ளெல்லாம் அப்ப அண்ணா அடுத்த மோட்டிவேட். அப்ப அண்ணாவும் சொல்லுவாரு, நம்ம ட்ரெயின் பண்ணுங்க முடியும்னு சொல்லி. அப்ப என்னன்னு சொன்னா அதுக்குள்ள ஒரு ஞாபக சக்தி இருந்து கொண்டே இருந்துச்சு. அப்ப அதை நான் இனம் கண்டு கொண்டேன் நான். அப்ப பார்த்தேன் நான் அதாவது ஒரு 30 சொல்லி கொடுத்தாலும் 50 அதாவது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போச்சு தானே. அப்ப கூடிக்கொண்டு போயிட்டு இருக்கக்குள்ள கூட அவட்ட அந்த அதை ஞாபகம் முன்னாடி சொன்னது கூட பிறகு சொல்லி கொடுக்கறதுக்கும் அந்த டிஃப்ரெண்ட் அந்த இது விளங்கவே இல்லை அவகிட்ட. அதாவது எதையுமே அவ மறந்த மாதிரி எனக்கு தெரியல. அப்ப அதை வச்சு கொண்டு தான் அப்ப பார்த்தேன், ஓகே நம்ம இதுக்கு அப்படியே ஜேர்னி நம்மள போகலாம்னு. மார்ச் மாதம் 3ஆம் தேதி வந்து ஜஸ்ட் ஒரு 70 தான் பாடமாக்கி இருந்தா. அதுக்கு பிறகு தான் நான் சார்கிட்ட பேசினேன் நான் இந்தியாவில். அப்போ அவங்க சொன்னாங்க 70 வச்சுட்டோமா அப்படி செய்ய முடியாது, நீங்கள் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணுங்க, ஏன்னா இவ்வளோ சொல்ல கொண்டு வந்து மிச்சம் பேலன்ஸும் பாடமாக்கிடுவாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் மிச்சத்தை நான் நோட் பண்ணி அப்போ சில அந்த மோட்டிவேட்டான வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம் ரெண்டு பேரும். அப்போ சொல்லுவா, நான் சொன்னேன் எனக்கு கிஃப்ட் கொடுப்பாங்களா, அவட தோட்டம் அதுதான். அப்போ நான் சொல்லுவோம் அம்மா கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட அப்பாவும் நிறைய என்கரேஜ் பண்ணுவார், சொல்லுவீங்களான்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு அந்த ஃபங்க்ஷன் போகிற அளவு வரைக்கும் பயம் ஒன்று இருந்துச்சு, ஏன்னா சின்ன ஆள் தானே. அப்போ நான் இருந்தும் சொன்னேன், ஓகே நம்ம என்ன எப்படியோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் முடிக்கலாம்ன்ற நம்பிக்கை. கடவுள் ஆசீர்வாதத்தோட எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கு ஒரு இப்படி ஒரு பேர் வந்து உலக ரீதியாக கிடைச்சிச்சு. அது மிகவும் சந்தோஷம். இப்போ நாங்கள் அவட அம்மான்றதை விட அவங்களோட அவட அம்மா நாங்கள் அம்மா அப்பான்னு சொல்லக்குள்ள இன்னும் பெருமையா இருக்கு. எங்கே போனால் தனேஸ்ரீ அம்மாவான்ட்டு ஓடி வர்றாங்க. அப்போ அது இன்னும் சந்தோஷமா இருக்குது. சில சில விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள மிச்சம் என்ன இவைக்கு இப்படி ஒரு அம்மா அப்பாவா நாங்கள் இருக்கிறது பெருமையா இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி சரியானது தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு குழந்தையா அப்படின்னு சொல்ல தெரியாது. அது அளவு கடந்த ஒரு சந்தோஷம் எப்படின்னு சொன்ன இவ பிறந்து நம்மளோட கையில கிடைக்கக்குள்ள இருந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு சந்தோஷம் இப்படியான ஒரு இதை எனக்கு கொடுத்தது.
ஆமா, வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதார். அந்த கூற்றுக்கு இலக்கணமாக அல்லது அந்த கூற்றுக்கு சான்றாக ஒரு தாயார் இங்கு அமர்ந்திருக்கின்றார் எங்கள் நடுவில். இந்த தாயினது செயற்பாடுகள் அல்லது இவர் குழந்தை மீது கொண்டுள்ள அதீத ஆர்வம் இந்த குழந்தை இன்று மத்தியில் இருப்பதற்கு ஒரு காரணமாக காணப்படுகின்றது. இவர்களது குழந்தையிடம் எவ்வளவு திறமைகள் காணப்பட்டாலும் அதனை வெளி உலகிற்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு அல்லது கடப்பாடு பெற்றோராகிய எம்மிடம்தான் காணப்படுகின்றது. ஆகவே அந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றி இருக்கின்றார் பிரதீபா என்பதில் நாங்கள் சந்தேகப்பட தேவையில்லை. இவற்றை விடவும் குழந்தை தன்யஸ்ரீ 195 நாடுகளின் தலைநகரங்களை மிக குறுகிய காலப்பகுதியில், அதாவது வெறும் 1.5 மாதங்களுள் பாடமாக்கி அதனை 5 நிமிடங்கள் 23 வினாடிகளுள் அவர் மிக திறம்பட அதனை ஒப்புவித்து இன்று இந்த உலக சாதனை புத்தகத்திற்கான அந்த சான்றிதழ், கேடயம், பதக்கங்களை அவர் தன்னகத்தை கைப்பற்றி இருக்கின்றார். இந்த குழந்தையின் அதீத திறமைக்கு மட்டக்களப்பு மாவட்டம் தலைவணங்க வேண்டிய ஒரு சூழல் அல்லது அந்த ஆத்மார்த்தமான பொறுப்பு காணப்படுகின்றது. குழந்தைகள் அவர்களது இளம் பராயத்திலிருந்து அவர்களது திறமைகளை அடையாளம் கண்டு கொண்டு அதற்கேற்ப அவர்களை வழிநடத்துகின்றோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல குழந்தைகள் கலை, கலாசாரம் இன்னும் பல்வேறுபட்ட துறைகளில் தமது திறமைகளை வெளிக்காட்டி வருகின்றார்கள். ஆனால் இந்த 2 வயது குழந்தை தனது திறமையை வெளிக்காட்டியுள்ளது என்பது அது பாராட்டத்தக்கது ஒரு விடயம்தான். இது இவ்வாறு இருக்க, இந்த குழந்தையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்கள் எவ்வாறு வழிநடத்தி கொண்டு வருகின்றீர்கள்?
அடுத்த கட்டமா வந்து நம்மளோட நாட்டை பற்றின சில விஷயங்களை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதுவும் நார்மலாகவே அவ இப்போ எப்படி முன்னாள் ஜனாதிபதி இதெல்லாம் கேட்டால் கூட அவையால் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இதனால அடுத்த ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்குது. அது எந்த அளவில் சக்ஸஸாக முடிக்கிறேன்ட்டு கடவுள் கையிலையும் குழந்தை கையிலையும் இருக்குது. பார்ப்போம், அதே ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். ஒரு 6 மந்த்தில் தான் அது செய்யலாம் போல இருக்குது. முடிஞ்சால் அதையும் செஞ்சு ஒரு ஏற்பாடு ஒன்று இருக்குது எங்கள் மத்தியில்.
இப்ப நாங்கள் இந்த நீங்கள் சொன்னீர்கள் இப்பொழுது இலங்கையை பற்றிய விடயங்கள். அதற்கு முன்பதாக நாங்கள் இந்த குழந்தையிடம் அவர் கூறிய 195 நாடுகளின் தலைநகரங்கள் தொடர்பிலான விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். அதன் பின்னர் நாங்கள் தொடர்ந்தும் எங்களது நேர்காணலை தொடர முடியும்.
All the best. Sri Lanka, India, Qatar, Australia, Malaysia, Italy, Japan, Afghanistan, Brazil, Canada, China, Egypt, Mexico, France, Kuwait, Bangladesh, America, England, Turkey, Norway, Germany, Saudi, Oman, UAE, Vatican, Singapore, Thailand,
Bangkok, Kiki, B, Panama, Djibouti, Amman, Italy, Mumbai, Detroit, Macau, London, Islamabad, Dhaka, Malta, Thailand, Thimphu, Tang, Perumpara, Periyama,
Panama, Switzerland, Bulgaria, Georgia, Jordan, Israel, Maldives, Portugal, Russia, Indonesia, Pakistan, Uzbekistan, Poland, Armenia, Bhutan, Brunei, Burundi, East Timor, Iran, Cambodia, Mongolia, Kazakhstan, Tajikistan, Laos, Lebanon, Nepal, Philippines, Syria, South Korea, North Korea, Taiwan, Turkmenistan, Yemen, Angola, Vietnam, Antigua and Barbuda, Costa Rica, Tunisia, Austria, Algeria, Bulgaria, Bulgaria, Zambia, Gambia, Democratic Republic of the Congo, Cyprus, South Sudan, Hungary,
Ethiopia, Abu Dhabi,
Greece, Spain, Spain, Colombia, Ethiopia, Rwanda, Uganda, Mali, Peru, Fiji, Samoa, Ukraine, Libya, Chile, Togo, Nigeria, Morocco, Monaco, Iraq, Kyrgyzstan, Romania, Niger, Myanmar, Syria, Cuba, Estonia, Czech Republic, Central African Republic, Dominican Republic, Dominica, Finland, Iceland, Ireland, Lithuania, San Marino, Sweden, Bolivia, Ecuador, Ghana, Guyana, Slovenia, Slovakia, Senegal, Denmark, Liechtenstein, Luxembourg, Malta, Eritrea, Macedonia, Moldova, Solomon Island, Marshall Island, Serbia, Paraguay, Djibouti, Kenya, Comoros, Cameroon, Uruguay, Botswana, Cape Verde, Chad, Venezuela, Gabon, Congo, Tonga, Lesotho, Liberia, Malawi, Namibia, Guinea, Papua New Guinea, Mozambique, Sao Tome and Principe, Tanzania, Somalia, Sierra Leone, Seychelles, Sudan, South Africa, Guinea Bissau, Tuvalu, Zimbabwe, Argentina, Ivory Coast, Nauru, Madagascar, Burkina Faso, New Zealand, Netherlands, Vanuatu, Kiribati, Mauritania, Barbados, Azerbaijan, Andorra,
America, Ponavuri, Harare, Tunis, Yamato, Peru, Annalia, Ogogo, Berlin, Andata, Pida, Paka, La,
Belarus, Grenada,
Mint, Tiki, Tot, Tiki, Dandawada, Karidi, Giga, Inana, Pikarida, Unaba, Labarba, Anaka, Takadiaba, Pika, Aralda, Belika, Kalbaba, Nota, Dabamba, Tinda, Kalamar, Padabai, Adit, Pata, Tinta, Akitan.
Grenada, Guatemala, El Salvador, Micronesia, Latvia, Albania, Montenegro, Equatorial Guinea, Suriname, Nicaragua, Honduras, Croatia, Bosnia and Herzegovina, Belgium, Belize, Bahamas, Eswatini, Jamaica, Palau, Trinidad and Tobago, Saint Lucia, Saint Kitts and Nevis, Saint Vincent at the Grenadines, Holy See. Okay, கெட்டிக்காரி.
இந்த குழந்தையின் அதீத திறமை தற்போது இவர் நாங்கள் இந்த நேர்காணலின் ஊடாகவே எங்களுக்கு தனது திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார் இந்த குழந்தை. இந்த குழந்தையின் அதீத திறமைக்கு தலை வணங்குவதை காட்டிலும் இவரது அடுத்த கட்ட வளர்ச்சி என்பதை அவரது தாயார் ஏற்கனவே நமக்கு கூறியிருக்கின்றார். இலங்கை குறித்தும் அவர் பல விடயங்களை தற்போது நினைவில் கொண்டுள்ளார் அல்லது அது குறித்ததான செயற்பாடுகளில் பயிற்சிகளில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் நாங்கள் அவ்வாறான அவர் கற்றுக்கொண்ட விடயங்கள் இலங்கை தொடர்பில் அவர் எவ்வாறான தனது பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார் என்பது குறித்தும் நாங்கள் தற்போது பார்க்கலாம்.
இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி, இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை, இலங்கை எப்போது சுதந்திரம் அடைந்தது?
1948.
சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது?
பிப்ரவரி 4 நவம்பர்.
தேசிய மரம் எது? தேசிய பறவை எது?
காட்டுக்கோழி.
சோழன் உலக சாதனை புத்தகம் நமக்கு கொடுத்திருக்கின்ற அரும்பெரும் செல்வம் கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ இன்று தனது ஆற்றலை எமக்கு இந்த நேர்முகத்தின் ஊடாக நேரலையாக நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார். அவரது ஆற்றல் திறமைகளை கண்டு ஆச்சரியப்படுகின்றோம், அபரிமிதம் அடைகின்றோம். இவை தவிர இந்த குழந்தை தனது அடுத்த கட்டத்திற்கான தனது அடுத்த தேடலுக்கான பயிற்சியை இப்போதிருந்தே ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் அவரது பெற்றோர்களுக்கு நமது பாராட்டுக்களை கட்டாயம் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். குழந்தை தன்யஸ்ரீ தனது நேரத்தை ஒதுக்கி, குறிப்பாக தற்போது அவர் நித்திரை கொள்வதற்கான நேரம், அந்த நேரத்தை ஒதுக்கி தனது கண்ணை கசக்கினாலும் இந்த நேரலையை சிறப்பாக திறம்பட முடித்துக் கொடுக்க வேண்டும் என கருதி அவர் நம்முடன் இணைந்திருக்கின்றார். இந்த குழந்தைக்காக எமது Minnal 24 இணையதளம் ஒரு சிறிய பரிசு பொதியையும் வழங்குவதற்காக காத்திருக்கின்றது. அந்த வகையில் தன்யஸ்ரீ
Thank you சொல்லுங்க.
குட்டி.
Thank you. Thank you.
Thank you.
Oh, you are welcome.
குழந்தை தன்யஸ்ரீக்கும் எமது பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த குழந்தைக்காக தனது நேரத்தை தனது வேலைகளை எல்லாம் விட்டு இந்த இடத்தில் ஒதுக்கி வந்திருக்கின்ற அவரது பெற்றோருக்கும் அந்த குழந்தை மீது அவர்கள் எடுத்திருக்கின்ற ஆர்வம், ஆற்றல், அது தொடர்பிலான அவரது அடுத்த கட்ட முயற்சிகளுக்காகவும் அவரது பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சோழன் உலக சாதனை புத்தகத்தில் உங்களது குழந்தையை நீங்கள் மிகவும் சிரமப்பட்டு அல்லது மிகவும் ஒரு செயற்பாடுகள், பாரிய செயற்பாடுகளை முன்னெடுத்து நீங்கள் இந்த சாதனையை படைக்க வைத்திருக்கின்றீர்கள். இதற்கு உங்களுக்கு உறுதுணையாக நின்றவர்கள் யார்?
எனக்கு கூடுதலாக வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணினது மிஸ்டர், அதுக்கு அடுத்தபடியாக என்னுடைய அண்ணா. அவங்க வந்து அடிக்கடி என்னை மோட்டிவேட் பண்ணி கொண்டே இருந்தார். இதை நம்ம முடிக்கலாம், செய்யலாம், நம்ம ஒரு சாதனையாளராக மாற்றலாம்னு சொல்லி. அப்போ அந்த மோட்டிவேஷன் எனக்கு வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ அதனால தான் நான் அந்த ஜேர்னியை அப்படியே கண்டினியூஸாக தொடர்ந்தது. நான் எடுத்த வீடியோஸ் எடுத்து அது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுற டைமில் நிறைய எனக்கு என்கரேஜ் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சைட்ல இருந்து அப்போ இருந்தே சின்ன அப்படி இருந்தே கட்டிக்காரி என்ற ஒரு நிறைய வேர்டுகளை நான் கேட்டுட்டு வந்தேன். அது மிச்சம் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் நான் இப்படியான ஒரு ஜேர்னிக்குள்ளே வந்து போனது. அப்போ நிறைய ஹெல்ப், நிறைய பேர் நிறைய அவங்களோட சைட்லேருந்து நிறைய சப்போர்ட்டிங் ஹெல்ப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கின Minnal 24க்கும் என்ன சார்பாகவும் என் குடும்பம் சார்பாகவும் கணவர் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கின்ற குழந்தை கிஷன்ராஜ் தன்யஸ்ரீயின் ஆற்றலை வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற அவரது தாயார் பிரதீபா கிஷன்ராஜுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்லாது பல இவரது செயற்பாடுகள் மூலமாக அல்லது இந்த நேர்காணலினூடாக பல பெற்றோருக்கு பல விழிப்புணர்வுகள் இந்த தருணத்தில் கிடைத்திருக்கும் எனவும் நாம் நம்புகின்றோம். குறிப்பாக தனது நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி தனது குழந்தையின் ஆற்றலை எமக்கு வெளிக்கொணர்ந்திருக்கின்ற பிரதீபா கிஷன்ராஜுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எமது நேரலையை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்போம். வணக்கம்.